நண்பர்கள் அனைவருக்கும் உற்சாகமான வணக்கம். நண்பர்களே, மேடை பேச்சு, இந்த மேடை பேச்சு அப்படிங்கிற விஷயத்துல எல்லாரும் எதிர்பார்க்கிற ஒரு விஷயம், தெரிந்து கொள்ள ஆசைப்படுகின்ற, புரிந்து கொள்ள ஆசைப்படுகின்ற ஒரு விஷயம் மேடை பயம். ஸ்டேஜில் ஒரு பயம் உருவாகிறது. அதாவது இந்த உலகத்துல ஒரு ஆராய்ச்சி பண்றாங்க, மனுஷன் எதுக்கு பெரிய அளவுல பயப்படுறான்னா, ஒண்ணு மரணத்தை கண்டு பயப்படுகிறான், இரண்டாவது மேடை கண்டு, மேடையில் உள்ள மைக்கை கண்டு பயப்படுகிறான். அப்ப ஸ்டேஜ் ஃபியர்ங்கிறது மாற்ற முடியாத ஒரு விஷயம்லாம் இல்லை, மாற்றக்கூடியதுதான். பொதுவா ஸ்டேஜ் ஃபியரை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். இது ஸ்டேஜ் ஃபியர்ங்கிறது உங்களுடைய மிஸ்டேக் கிடையாது, இது பிரெயினோட ட்ரிக்கு. இன்னும் சொல்ல போனா இது ஒரு பாசிட்டிவ் ஸ்ட்ரெஸ். இப்போ ஒரு ஸ்டூடெண்ட் எக்ஸாமுக்காக படிக்கிறான், நான் நல்லா படிக்கணும் அப்படின்னு அவன் நினைக்கிறான் அப்படிங்கிறது ஒரு ஸ்ட்ரெஸ் தான். ஆனா அது பாசிட்டிவ் ஸ்ட்ரெஸ். அந்த ஸ்ட்ரெஸ் இருந்தாதான் ஒழுங்கா படிப்பான். நான் 10 மணிக்குள்ள ஆபீஸ் போகணும்னு நினைக்கிறது ஒரு ஸ்ட்ரெஸ், ஆனா அது பாசிட்டிவ் ஸ்ட்ரெஸ். அந்த ஸ்ட்ரெஸ் இருந்தா நீங்க 10 மணிக்குள்ள ஆபீஸ் போகணும்னு உங்க வேலைகளை கரெக்டா செஞ்சு வேகமா நீங்க போய் சேருவீங்க. அப்ப ஒரு பாசிட்டிவ் ஸ்ட்ரெஸ் என்பது நமக்கு வேணும் எல்லா செயல்களிலும். அதே போல மேடையில் நீங்கள் பேசும்போது உங்கள் பேச்சு நல்லா வரணும் அப்படின்னு சொல்லி உங்க மூளை நினைக்குது இல்லையா, அது ஒரு பாசிட்டிவ் ஸ்ட்ரெஸ். அப்ப அந்த பாசிட்டிவ் ஸ்ட்ரெஸ் வேணுமானா கண்டிப்பா வேணும். அப்ப இந்த மூளை நமக்கு ஒரு பெரிய எனர்ஜியை கொடுக்குது, ஒரு பாசிட்டிவான எனர்ஜி கொடுக்குது. எதுக்காக நீங்க நல்லா பேசணும்னு சொல்லி அந்த எனர்ஜியை நீங்க முழுமையாக சரியாக பயன்படுத்தினால் அந்த பயம் ஒண்ணு இருக்காது. அதை பயன்படுத்தாத போது அந்த எனர்ஜி தான் உங்களுக்கு பயமாக மாறுகிறது. அப்போ நாம பர்ஃபெக்டா பேசணும்னு நிறைய பேர் நினைக்கிறோம். நம்ம இப்படி இப்படிதான் புள்ளி போட்ட மாதிரி பேசணும், ஒரு மிலிட்டரி ஆஃபீஸர் மாதிரி பேசணும். இந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஆரம்ப கட்டத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, பேச்சு போட்டியில பேசுறதுக்கு ஒரு டீச்சர் எழுதி கொடுப்பாங்க, அதை போய் அப்படியே மனப்பாடம் பண்ணி போய் பேசுவாங்க. அப்படி பேசுவது பேச்சு அல்ல, உள்ளுக்குள்ளிருந்து வரணும், பப்ளிக்கோட ஆடியன்ஸோட கனெக்ட் ஆகணும். அந்த மாதிரி நீங்க பேசணும்னு முயற்சி பண்ணும்போது இந்த மேடை பயம் ஓடி போயிடும். அடுத்தது பாடி டெக்னிக்ஸ், ஒரு மூச்சு பயிற்சி, மூச்சை ரிலாக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பேசுறது, ஒரு பவர் போஸ்டரோட அங்க நின்று பேசுறது, ஸ்மைல் எல்லாரையும் பார்த்து சிரிச்சு ஒரு முகத்தோட இருந்து பேசுறது, இதெல்லாம் உங்களுடைய ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கக்கூடிய ஒரு விஷயம். அடுத்தது வாய்ஸ் மாடுலேஷன். தொடங்கும் போது அப்படி லேசா தொடங்கி கொஞ்சம் கொஞ்சமா நீங்க நல்ல ஒரு வைப்ரேஷனோட பேச ஆரம்பிக்கலாம். முதல்லயே ஒரு உச்சகட்ட ஒரு வைப்ரேஷன்ல பேசணும்னு நீங்க நினைக்க தேவையில்லை. அடுத்தது ஆடியன்ஸை வாட்ச் பண்ணாதீங்க. ஆடியன்ஸ் மீன்ஸ் ஆடியன்ஸ்ல இருக்கிற யாராவது குறிப்பிட்ட நபர்களை அப்படியே ஸ்பெசிபிக்கா நீங்க நோட் பண்ணிட்டே இருக்க வேண்டியதில்லை. இப்ப டோட்டலா பத்தொன்பதும் ஆடியன்ஸை பார்த்து பேசும்போது உங்களுடைய இந்த பயம் வந்து குறையும். நீங்க நல்ல ஒரு பேச்சாளர் நண்பர்கள் ஸ்பெசிபிக்கா பார்க்கலாம், that is different. சரி, அப்ப ஆரம்ப கட்டத்துல உங்களுக்கு பயம் ஒண்ணு குறைக்கணும்னு நினைச்சீங்கன்னா எல்லா ஆடியன்ஸையும் பொதுவா பார்த்து பேசலாம். அடுத்தது கண்டென்ட் ஃபார்முலா. கண்டென்ட் ப்ராப்பரா நீங்க பாயிண்ட் பை பாயிண்ட் கையில வச்சிருந்தீங்கன்னா அந்த பயம் போயிடும். நமக்கு பயம் வருவதற்கு முக்கியமான காரணம் நம்ம பாயிண்ட்டை மறந்துடுவோமா, தப்பா பேசிடுவோமா. அதற்கு பதிலாக நீங்க பாயிண்ட் பை பாயிண்ட் எழுதி வச்சுக்கோங்க. ஒரு கியூ கார்டு வச்சுக்கலாம், அல்லது மெமரியில நீங்க அந்த 5 பாயிண்ட் 6 பாயிண்ட் அப்படி வச்சுக்கலாம். அப்ப பாயிண்ட் பை பாயிண்ட் பேசும்போது உங்களுக்கு ஸ்டேஜ் ஃபியர் குறையும். எல்லாவற்றை விட Practice, practice, practice. சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம். நீங்க பேச பேசதான் உங்களுடைய பேச்சாற்றல் வளரும், மேடை பயம் குறையும். நம்ம பயிற்சிக்கு வருவாங்க நிறைய பேர், 3 நாள் பயிற்சிக்கு அப்புறம் எல்லாமே தெரிஞ்சுக்குவாங்க. ஆனாலும் கொஞ்சோண்டு அந்த மேடை பயம் இருக்கு சார் அப்படின்னு நான் சொல்லுவேன், போய் நிறைய மேடைகள்ல பேசுங்க, பேச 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 அந்த பயம் ஓடிவிடும். ஆகவே நண்பர்களே, நீங்க ரொம்ப நல்லா பேசணும்னு நினைச்சீங்கன்னா மக்களை ஒரு அன்போட பார்த்து அவங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட பேசுங்க. நீங்க பர்ஃபெக்டா பேசணுங்கிற எண்ணத்தை கைவிட்டு அந்த மக்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுக்கணுன்ற எண்ணத்தோட பேசுங்க. நிறைவாக நண்பர்களே, ஸ்டேஜ் ஃபியர்ங்கிறது ஒரு பேய்னு வச்சுக்கலாம். பேய் பயம் எப்போ வரும்? இருட்டா இருந்தா தான் வரும். அங்க ஒரு லைட் போட்டீங்கன்னா அந்த பேய் பயம் பெருசா வராது. அப்ப அந்த மாதிரி அந்த லைட் என்ன அப்படின்னா நம்முடைய கான்பிடன்ஸும் நம்முடைய பிராக்டிஸும். நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு உங்க மேல ஒரு தன்னம்பிக்கையோடு இருக்கிறீங்க, எவ்வளவுக்கு எவ்வளவு பிராக்டிஸ் பண்றீங்க, இந்த ரெண்டு விஷயம் உங்களுடைய மேடை பயத்தை முழுமையாக போக்கிவிடும். ஆகவே சிறந்த பேச்சாளராக நீங்கள் மாற முடியும். இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நமது MPS academy நடத்தக்கூடிய 3 நாள் மேடை பேச்சுக்களை பயிற்சி முகாமில் கலந்து கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள், நன்றி.